உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஜனவரி 29ஆம் தேதி மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சமாகிறார். சார், 4-5 சிசிடிவி இருந்தால் எடுத்து நீங்களே மாட்டிக்கிங்க. ஏனால் நீங்கள் சோசியல் மீடியாவால் கண்காணிக்கப்படுவீர்கள். சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்ட உடம்புல உட்கார்றார். யாருக்காவது ஏதேனும் சிற்றின்ப ஆசைகள் இருந்தால் தயவுசெய்து இப்பயே மறந்துருங்க. 3 8 குடையவன் உடம்புல உட்காரும் பொழுது 8 குடையவன் குட்டிச்சோராக்குவான். ஒரு சின்ன அல்ப பழக்கம், அதனால உடம்பு கெட்டு போச்சு, உடல்நிலை தான் கெடுதல் வரும். சுக்கிரன் உடம்புல இருந்தாலே ஆபத்து. சுக்கிரன் உச்சம் அடைஞ்சா இன்னும் டபுள் ஆபத்து. உச்சம் அடைஞ்சா என்ன ஆகும்? கவிதை எழுதுறவன்லாம் உட்காந்து இப்போதான் உட்காந்து லெட்டர் லெட்டராக எழுதுவீங்க, கவிதை கவிதையாக எழுதுவீங்க. ராகுவோட சம்பந்தம் கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃபுக்கு எழுத போகிறதில்ல. ஸோ ராகுவோட சேர்ந்த சம்மந்தப்படும் போது சிம்பிளாக உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி பேர் மீனா, உங்கள் ஃப்ரெண்டு பேர் மீனா. யார்? உங்கள் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு, 30 வருஷ ஃப்ரெண்டு. நீங்கள் அவளை வாடி பொடின்னு கூப்பிடுவீங்க, அவன் உங்களை வாடா போடான்னு கூப்பிடுவா. இன்னும் சின்ன டவுசர் போட்ட காலத்துலேருந்து பழக்கங்கிற மாதிரி தான் 30 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடி மீனா என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராத்திரி 12:30 மணிக்கு நீங்கள் அனுப்புறீங்க. மெசேஜில் ஒரு சின்ன திருத்தம், இந்த மீனாக்கு பதிலாக அவங்க ஒய்ஃபு தங்கச்சி மீனாக்கு அனுப்பிட்டீங்க. ஒய்ஃபோட தங்கச்சி உங்கள் மச்சினி மீனா. அடுத்த நாள் காலைல நல்லபடியாக எழுந்திருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதுக்குள்ளே நியூஸ் அடுத்த நாள் விடிய காத்தால அந்த அம்மா எந்திரிச்சோன்னா 5 மணிக்கெல்லாம் போயிடும். என்ன உங்கள் வீட்டுக்காரர் என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு 12:30 மணிக்கு அனுப்புறாரு. அவ்வளோதான். இந்த பிரச்சனை நீங்கள் சமாதானம் பண்ணுறதுக்கு ஒரு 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 2 மாதம் அந்த ஃபோனை தூக்கி உங்கள் ஒய்ஃப் கையில் கொடுத்து நீயே ஹேண்டில் பண்ணுமா? ஸோ பிரச்சனை எப்படிலாம் வருதுன்னா, நான் இயல்பாக தான் ஒன்று பண்ணேன், அது என் நேரம் என் கரகம் நானே போய் மாட்டிக்கிறேன். மீனராசிக்காரங்க சும்மாவே மாட்டிக்குவீங்க. ஸோ அப்போது இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட சேரும்போது தீர்த்தவாரி. நான் டெய்லி இவ்வளோ சாப்பிடுவேன் சார், கவலைப்படாதீங்க, இனிமேல் இவ்வளோ சாப்பிடுவீங்க. உங்களுக்காகவே லிவர் ஹாஸ்பிட்டல்லாம் திறந்து வச்சு காப்பாற்று. கமான், இப்போல்லாம் யாரும் ட்ரீட்மெண்ட்டே பார்க்கறது கிடையாது. போனவுடனே லிவரை கழட்டி விட்டு வேறு லிவரை மாற்றி விட்டுறாங்க. ஸோ அப்போது சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது பட வாய்ப்புகள் கிடைக்கும். மீனராசிக்காரங்களா சினிமா ஃபீல்டு, மீடியா ஃபீல்டில் ஜொலிக்க போறீங்க. பிரமாதம். புதிய டிவி வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஏதோ ஒரு விளம்பரம், உங்களுக்குன்னு ஒரு விளம்பர படம், சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, ஏதோ ஒன்று உங்களுக்காக. அது ஏதோ ஒரு கேரக்டர், சொக்கத்தங்கம் ஜுவல்லரி கேரக்டராக இருந்தாலும் பரவாயில்ல.
அழகாக பண்ணுவீங்க, அது ரீச் ஆகிடும். உண்மையிலே ரொம்ப பெரிய ஸ்டண்ட் பண்ணுறது கூட ரீச் ஆகாது. சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி எவ்வளோ அழகாக ரீச் ஆச்சு பார்த்தீங்களா? சந்தா ஒரு காமெடி தான், ஆனால் அது அழகாக ரீச் ஆச்சு. மேட்ரு அப்படி. சுக்கிரன் உச்சமாக இருக்கும் பொழுது ஒரு அட்ராக்ஷனை உருவாக்குறார். பெண்கள் உங்கள் பக்கம் வந்து விழுவாங்க. எனக்கு எதிரி வெளியே இல்லைடா, நானே தான் அப்படிங்கிற மாதிரி நீங்களே போய் மாட்டிக்குவீங்க. 3 8 குடையவன் உடம்புல இருக்கார். 6 குடைய சூரியன் பாதகாதிபதி புதனோடு சேர்ந்து 11ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழில் அபிவிருத்தி அடையும். ஆனாலும் பண ஃப்ளோ, ரெகுலர் மணி ஃப்ளோ இருக்காது. 8 குடைய உச்சம் பெறுவதால் உடம்பை பத்திரமா பார்த்துக்கணும். ஸ்கின் இஷ்யூஸ் வரும், உயிரணு சம்பந்தப்பட்ட கருமுட்டைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இன்ஃபெர்டிலிட்டி இருக்கிறவங்களாம் டாக்டரை பார்க்கறது நல்லது. சுக்கிரன் உடம்பில் இருப்பதால் சைக்கியாட்ரிஸ்ட்டு மனநலம் தான் ரொம்ப முக்கியம். நிறைய ஆன்மீக வழிபாடுகள் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு பெருகி வரும் சுக்கிரனை அப்படியே கலைவாக மாற்ற வேண்டியது உங்கள் கடமை. உங்களுக்கு சுக்கிரன் ஊற்றெடுத்து ஊற்றும் போது அப்படியே அதை ஒரு ஓவியமாக தீட்டிருங்க, அதை கொட்டிருங்க, எக்ஸ்போஸ் பண்ணிருங்க. பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதை மனதில் எழுதி கொள்ளுங்கள். நம்ம ஒன்லி மீனராசிக்காரர்கள் இந்த மந்த்து ஃபுல்லாக ஆண்களோட மட்டும்தான் டீல் பண்ணுறீங்க. ஸ்ரீமடத்தில் வந்து விஷ்ணுமாயா உபாசகராக சேர்ந்துக்குங்க. நம்ம தம்பி சதீஷ் எல்லாம் ஒரு மாசமாக என்னைக்கு ஜாயின் பண்ணாலும் 1 இயராக பிரம்மச்சரியா தான் சுற்றிட்டு இருக்கார். அந்த மாதிரி பிரம்மச்சரிய கடும் விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா சுக்கரனாவது ஒன்றாவது ஒன்றும் பண்ண போகிறதில்ல. காலைல 4 மணிக்கு எந்திரிச்சிங்க, நைட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு போங்க. சுக்கிரன் என்ன பண்ணிடுவாருன்னு பார்த்துடலாம். உடம்புல தெம்பு இருந்தால் தானே சுக்கிரன் ஏதாவது பண்ணுவார். தெம்பு தான் இல்லையே, போனோன்னே படுத்து தூங்கிடுவோனே. சார், ஆபத்தான நேரங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்மை அதிகபட்ச டயர்டாக்கிக்கணும். டயர்டான உடம்புல வேறு எதுவும் வராது. தீர்த்தவாரி தோணும், அதுக்கெல்லாம் டைம் இருந்தால் தானே, தெம்பு இருந்தால் தானே. சார், இப்போ என் ஃபோன் இருக்குது, நான் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கேன், இப்போ எனக்கு யாராவது I love யூன்னு அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பதிலுக்கு உடனே திருப்பி I love யூன்னு அனுப்பிச்சாதானே அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு 10 மணி நேரம் கழிச்சு ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் மீ டூன்னு அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்க. மீ டூ பெரிய உலகத்தில் இல்லாத மீ டூ, அது நான் காலைல 9 மணிக்கு அனுப்பிச்சேயா. லவ் பண்ணுறதுக்கு கூட நேரமும் காலமும் இருக்கிறவன் தான். சில பேர் 9 லவ் பண்ணானா வெட்டி பைய பண்ணுவான். நேரம் இருக்கிறவனுக்கு நேரமே இல்லை சார். ஸோ அப்போ மீனராசிக்காரர்கள் பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. தொழிலில் ஜெயிக்க போகிறீங்க, பிரமாதமாக இருக்க போகிறீங்க. ஒரே ஒரு விஷயம், ஹெல்த் இஷ்யூ வரும், பத்திரமா பார்த்துக்கோங்க. தீர்த்தவாரி இருந்தால் விட்டுருங்க, புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தாலும் விட்டுருங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஆக இதுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஷ்ணுமாயா, நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயா ஹோமங்களும் யாகங்களும் செய்து உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.